இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கல்யாண வீட்டை வந்தவங்க வந்து சரக்கோட வந்து வாரதை பார்த்து முத்து வந்து அது தன்ற கையில் வாங்கி, என்ன அண்ணா கல்யாண வீட்டில் வந்து சரக்கோட வந்து திரியிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதை பார்த்த மனோஜ் முத்துவுக்கு எங்கே போனாலும் வந்து குடிக்கிறது தான் வேலை அப்படின்னு சொல்கிறார். பிறகு மனோஜ் விஜயா கிட்ட வந்து அம்மா சீக்கிரம் இங்கே இருந்து போகலாம் என்று சொல்கிறார். அதற்கு விஜய் ஏண்டா இன்னும் கல்யாணமே முடியலை, அதுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு மனோஜ் வந்து நாம இங்கே இருந்தோம்னு சொன்னா நம்ம மானந்தான் போகும்னு சொல்கிறார். அதாவது அம்மா ஒன்று ரெண்டாவது புள்ள வந்து தண்ணி அடிக்க போறான் அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட விஜயா அவன் இன்னும் திருந்தவே இல்லையா என்று கேட்கிறார். பிறகு அவனை அப்படியே விடக்கூடாது, அண்ணாமலை கிட்ட போய் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி போறார். அதை தொடர்ந்து விஜயா அண்ணாமலையை கூப்பிட்டு முத்து கல்யாண வீட்டை வந்து தண்ணி அடிக்கிறார் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட அண்ணாமலை அவன் அப்படியெல்லாம் பண்ண மாட்டான், அவன் குடிக்கிறதே இல்லைன்னு சொல்கிறார். பிறகு இந்த கல்யாணத்தை நல்லபடியா வந்து பேசி முடிச்சதே வந்து அவன்தான், அப்படி இருக்கும்போது அதை வந்து குழப்புற மாதிரி எதுவுமே பண்ண மாட்டான்னு சொல்கிறார். பிறகு அண்ணாமலை மீனா கிட்ட போய் முத்துவை கொஞ்சம் பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறார். அதற்கு மீனா ஏன் மாமா அப்படின்னு சொல்லி எதுவும் பிரச்சனையான்னு கேட்க, இதை கேட்ட விஜயா வந்து உன் புருஷன் வந்து குடிச்சிருக்கான், அதை வந்து அப்படியே சொல்கிறாருன்னு சொல்கிறார். விஜயா சொன்னதை கேட்டு மீனா கோவம் கொள்கிறார். பிறகு வந்து மீனா முத்துவை காணல என்று தேடுகிறார். பிறகு முத்துவை பார்த்து ஏன் இப்படியெல்லாம் பண்ணினீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு நான் என்ன பண்ணினேன் அப்படின்னு சொல்லி முத்து கேட்க, குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்றீங்களா அப்படின்னு சொல்லி மீனா கேட்க, இல்லை நான் குடிக்கல, ஒருத்தங்க குடிச்சு என்னுடைய சட்டையில வந்து ஊத்துப்பட்டுட்டு அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டு இல்லை நீங்க குடிச்சிருக்கீங்க பொய் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி மீனா வந்து கோவப்பட, இல்லை நான் குடிக்கலை அப்படின்னு சொல்லி அவர் வந்து க்ளூவோட வந்து நான் குடிக்கலை அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.